சென்னையில இருக்கிறவங்க அங்கேருந்து எப்படி இங்க வந்து ஏற முடியும்னு பிரச்சனை வந்துச்சு. கரெக்டா? ஏன்னா அங்க இருக்கிற மக்களுக்கு இது அவுட்ரு, கோயம்பேடு அவுட்ரு. இப்போ கொஞ்ச காலம் ஆயிடுச்சு, பாப்புலேஷன் ஜாஸ்தி ஆகுமா பாப்புலேஷன் கம்மியாகுமா?
சொல்லுங்க.
அதிகமாக தானே ஆகும். அதுக்கு ஏத்த மாதிரி திட்டமிடுறது தானே ஒரு கவர்மெண்ட். கரெக்டா இல்லையா? நாளைக்கே கோயம்பேடு ரொம்ப க்ரௌட் ஆகும். அப்ப நீ என்ன தெரியுமா கேள்வி கேட்ப? ஏன் கோயம்பேடு தான் ஒரே பஸ் ஸ்டாப்பா, வேற எங்கேயும் கவர்மெண்ட் கட்டாதா?
வேற பஸ் கட்ட மாட்டீங்களா?
எல்லா காசும் எடுத்து பாக்கெட்ல போட்டுக்கிறீங்களே, எங்கன்னா பெருசா கட்ட வேண்டியது இரு இரு, நம்ம கேட்போம்.
ஐயோ
ஸோ கவர்மெண்ட் என்ன பண்ணுது, இப்போ இருக்கிற பாப்புலேஷனுக்கு இந்த இடம் பத்தாது, இன்னும் கொஞ்சம் பெருசா நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்னு நீ பாயிண்ட்டை வாங்கிட்டு வாடா இப்படின்னு கிளம்பாக்கத்துக்கு எவ்வளவு ஏக்கர்ல கட்டியிருக்காங்க. ஸோ ஃப்ரீ ஸ்பேஸ் வேணும் ஒரு மூவ்மெண்ட்டுக்காக கட்டியிருக்காங்க. இங்க பாரு, எந்த திட்டம்னு ஒன்று அனௌன்ஸ் பண்ணாலும் மக்களுக்கு ஸ்டார்டிங்ல ட்ரபுளா தான் இருக்கும். மக்களுக்குன்னு இல்லை, எனக்கும் பிரச்சனை.
சென்னைக்குள்ள இல்லாத இடமா செங்கல்பட்டு பக்கத்துல போய் கட்டுறாங்க.
இரு, அவுட்டர்ல வேணும்டா, சென்னைக்குள்ள கட்டும் பாரு, இந்த மாதிரி கேட்டா அவுட்டர்ல போகணும்.
பாத்தியா, சென்னைக்குள்ள அவ்வளவு பேர் தம்பி, சென்னையில எங்க பாக்குது?
சென்னை சென்னையில பண்ண முடியாது.
சென்னையில எங்க தம்பி காட்டு,
சென்னையில அவ்வளவு பெரிய இடம் எங்க இருக்குன்னு தம்பி காட்டுவார், நாளைக்கு கட்டிடலாம்.
ஏங்க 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 இங்க பாருங்க.
சென்னையில எங்க இருக்கு இடம்பா?
ஏங்க கோயம்பேடு மக்கள் கோயம்பேடுல வியாபாரம் பண்றாங்களா? அவங்களோட
ஆமா, அதுக்கு நான் பதில் சொல்றேன். 20 ரூபா பாட்டில 40 ரூபாய்க்கு இப்ப இருயா.
அவங்களோட வழி எங்க
20 ரூபா பாட்டில் யாருப்பா இவரு
கோயம்பேடுல வழி?
ஒரே நிமிஷம், நீ பேசாத, ஒரே நிமிஷம்.
பேச விடுற?
இங்க பாரு, கோயம்பேடுல இருந்த வியாபாரிகளுக்கும் இழப்பு தான், கோயம்பேடுல இருந்த ஆட்டோ டிரைவர்ஸ்க்கும் இழப்பு தான், கோயம்பேடுல இருந்த கடைகளுக்கெல்லாம் இழப்பு தான், மக்களுக்கு லாபம். இப்போ இரு ஒரே நிமிஷம், இப்போ kilambakkam த்துல பஸ் ஸ்டாப் போட்டிருக்காங்க, அங்க கடைகள் வரும், அப்ப அங்க இருக்கிறவங்களுக்குலாம் லாபம் இல்ல?
ஏய் நிறைய பேருக்கு இல்ல, நிறைய பேருக்கு இங்க கொடுத்துருக்காங்கப்பா.
ஸோ அங்க இருக்கிறவங்களுக்கும் லாபம், kilambakkam த்துல கடை போட்டவங்களுக்கு லாபம் தான்.
அது தெரியுமா உங்களுக்கு?
ஸோ எல்லாமே நஷ்டம்லாம் பேசிடாதீங்க. ஒரு பாப்புல நீ ஒண்ணுமே இல்லை. இன்னொரு இதெல்லாம் வந்து 50 இயர்ஸோட ஆம்பிஷனோட கட்டுறது. இன்னும் 50 வருஷம் கழிச்சு இப்போ இங்க இருக்கிற பாப்புலேஷனோட ட்ரிபிள் மடங்கு ஜாஸ்தி ஆகும். அப்போ அந்த க்ரௌடை எப்படி கண்ட்ரோல் பண்றதுக்கு தான் kilambakkam த்துக்கு கூட்டிட்டு போனாங்க. சென்னையிலலாம் அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இல்லை. அது கிட்டத்தட்ட ஏக்கர் மறந்து போட்டேன், 80 ஏக்கரோ என்னத்துல கட்டியிருக்காங்க போல. அவ்வளோ பெரிய ஏக்கர் ஃபீல்டு இங்க எங்க இருக்கு சென்னையில? ரொம்ப கஷ்டம்.
அந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டு உலகத்து இந்த இந்தியாலே கிடையாது.
ஸோ எல்லாமே நொட்ட சொல்லக்கூடாதுடா, எல்லாமே நொட்ட சொல்லக்கூடாது. ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு மக்கள் இப்போ பஸ் ஸ்டாப்பு அவ்வளோ ஃப்ரீ ஸ்பேஸ்ல கட்டியிருக்காங்க, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் ஸ்டார்டிங்ல. இப்போ எப்படி பாரிஸ்ல இருந்து நம்ம கோயம்பேடுக்கு வர்றதுக்கு அப்போ ஒரு இஷ்யூ இருந்துச்சோ, அது மாதிரி இப்போ கோயம்பேடுல இருந்து kilambakkam த்துக்கு போக இஷ்யூ இருக்கும். போக போக பழகிடும், மக்கள் புரிஞ்சுப்பாங்க போக போக, ஆமா இவ்வளவு பெரிய ஃப்ரீ ஸ்பேஸா இருக்கான்னு. நீ இப்போ கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப் கதையை பேசுறான், அவன் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்புக்கு போனானா? போயிருக்கியா கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்?
இப்ப அந்த பையன் போனியா?
நல்லா இருக்கா?
நல்லா இல்லையா?
கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் நல்லா இருக்கா?
அதான் இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க ஒரு நிமிஷம் இங்க வா.
இங்க வா.
உனக்கு எது பண்ணா நல்லா இருக்காதுப்பா. ஏன் சொல்லு? நீ அந்த கண்ணோட்டத்துல இருக்க, கண்ணோட்டத்துல
அவன் விஜய் ஃபேனு.
ஐயா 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 அப்படிலாம் கிடையாது.
இருக்க. விஜய் வந்து இதை விட பெருசா கட்டுவார் நினைச்சிட்டு இருக்கியா?
நாங்க கேட்டது என்னன்னா, ஐயா
நியாயமா பேசுறா டேய், மனசாட்சி வேணா உனக்கு. ஏண்டா டிராபிக் போறதுக்கு இங்க இருந்து ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இங்க இருந்து தாம்பரம் போறதுக்கே 4 மணி நேரம் ஆயிடும்டா தம்பி.
ஐயா கேள்வியே கேட்க விட மாட்டேங்கிறாரு ஐயா. ஐயா கேள்வியே கேட்க விட மாட்டேங்கிறாரு.
உனக்கு தெரியுமா?
எப்படி பதில் சொல்லுவாரு?
இங்க இருக்கிறவங்க தாம்பரம் போய் தானே ஆகணும்.
அதுதான்ப்பா சொல்றேன், டிஎம்கேக்கு முட்டு கொடுக்கலடா.
இப்போ
நான் சொல்றேன், மறுபடியும் சொல்றேன்.
கேள்வி பதில் சொல்லுங்க.
என்ன கேள்வியே கேட்கலையே. சென்னையில கட்ட சொல்றியா பஸ் ஸ்டாண்டு?
கட்டிட்டாங்கல்ல, நார்மல் டிசைன்
அமுச்சு விடுறான், டென்ஷன் பண்றேன் நான் ரொம்ப.
டேய், டிசைனர் கன்ஸ்ட்ரக்ஷன் எப்போ தெரியுமா,
அதுதான் அடுத்தது அதுதான்.
கன்ஸ்ட்ரக்ஷன் எதுக்கு?
கன்ஸ்ட்ரக்ஷன் எப்போ தெரியுமா பண்ணாங்க? 2018ல ஆரம்பிச்ச கன்ஸ்ட்ரக்ஷன்.
17 ராஜா,
2019ல சூரியன் டிசைன்
2018ல யாரா?
17 ராஜா, 17 ராஜே.
2018ல டிஎம்கே இருந்துச்சா ஏடிஎம்கே இருந்துச்சாடா? டிசைன் அளவுக்கு பேசுறீங்களாடா?
டிசைன் எதுக்கு வந்து
டிசைன் அதான் ஃபுல் ஆர்கிடெக்ட்.
போயிட்டு சென்ட்ரல்ல எம்ஜிஆர் போட்டாங்களா அங்க போய் கேளு, ஜெயலலிதா வச்சாங்களா போய் கேளு, அங்கெல்லாம் கேப்பியா?
சென்ட்ரல்ல எம்ஜிஆர் போட்டது வந்து டிஎம் ஏடிஎம்கே கிடையாது,
டேய்
யார் போட்டது?
அது அங்க இருக்கிறது. சென்ட்ரல்ல வந்து நம்ம பேர் மாத்த முடியாது.
எங்க இருக்குது?
ஸ்டேட்
யார்
டேய், சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் பேர்
கவர்மெண்ட் எப்படி
சென்ட்ரல் யாரா பேர் மாத்துது?
என்ன சொல்லு?
ஸ்டேட் கவர்மெண்ட்க்கு எப்படி ரூல்ஸ் இருக்கு அந்த பேர் மாத்துறது?
சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் பேர் என்னடா?
அது அது தெரியுமா தெரியாதா உனக்கு?
டேய்
அது
நான் கேக்குற
ஒரே நிமிஷம்.
யாரா அவன்?
சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் பேர் என்னடா?
கேள்வி பதில் சொல்லுங்க. பேரெல்லாம் நான் கேட்கல.
பேர் என்ன?
பேர் என்ன? பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பேர் என்ன?
அவனுக்கு தெரியலங்க.
சென்ட்ரல் ரயில்வே பேர் என்ன தெரியும்?
பேர் சொல்லு.
எம்ஜிஆரே இருக்கட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட் எப்படி மாத்தும்? அது நீங்க அப்படி எப்படி சொல்வீங்க?
அப்ப யார் மாத்துனது?
மாத்துனது சென்ட்ரல்ங்க, சென்ட்ரல் மாத்துனதுங்க.
டேய், இவங்க கேட்டுதான்டா அவங்க மாத்துவாங்க. ஏன்டா இப்படி பண்ற?
ஐயோ, அது எப்படிங்க மாத்தும்?
ராஜா கை கொடு, ராஜா கை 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 கொடு, கை கை கொடு, கை கொடு, கை கொடு. வாழ்த்துக்கள் உனக்கு. அதே மாதிரி இங்க ஜெயலலிதா பஸ் ஸ்டாண்ட் ஏன் போட்டாங்க அது கேட்டியா?
ஜெயலலிதான்னு போடலையே.
நீ சொல்லு. டேய் புறா.
போடலையா? கோயம்பேடுல இல்லையா?
வரும்டா அவன.
ஜே செல்வி ஜெயலலிதா
டேய் விஜய்க்கே வருவான்டா.
ஏய் வேணாம், விஜய்க்கு வர வேணாம்.
பார்த்தது இல்லையா? போய் பாரு. அதான் பாருடா, பார்க்காம வரலையா?
டேய் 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 டேய், ஒரு நிமிஷம்டா.
கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் பேர் என்ன?
கொஞ்சம் அரசியல் அறிவோட பேசுறான், பாராட்ட வேண்டிய விஷயம். இந்த மாதிரி எல்லாமே எல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஜென்ரேஷன் வந்து எல்லாமே தெரிஞ்சு, இப்போ அந்த தம்பி கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம் நான் தப்பா நினைக்கல. அட்லீஸ்ட் இவ்வளவு கேட்கிறாரு, கேள்வி கேட்கறது பாராட்ட வேண்டிய விஷயம் தான். இந்த கேள்வி எல்லாரையும் நம்ம கேட்கணும், ஒரே தரப்பு ஒண்டி கேட்க கூடாது.
ஆமா.
இப்போ ஒரு 2 வருஷத்துல இருக்கிற டிஎம்கே இவ்வளவு கொஸ்டின் கேட்கிறோமே, 10 வருஷம் இந்த ஏடிஎம்கே நம்ம கவலை கூட பட மாட்டோம். இதுதான் ஒரு மன வருத்தமே தவிர்த்து வேற எதுவுமே இல்ல.
I accept your I accept.
DMK கேளு, நான் தப்பு சொல்ல. 10 வருஷம் இந்த ஏடிஎம்கேடா, அவங்கள ஒரு கேள்வி கேட்க மாட்டோமே. இப்போ நீ ஏன் இதை வச்ச, இப்ப ஏன் ட்ரைனேஜ் கட்டுற, இப்ப ஏன் அதை கட்டுற, 10 வருஷமா இப்ப வந்து பண்றாங்கல்ல, அதுதான் பாராட்டுறோம்.
இப்பதானே நீங்க மாட்டிருக்கீங்க.
நான் புரியுதா? ஏன் இந்த 5600 கோடியோ இல்ல, நான் சொல்றேன் கேட்டுக்கோ, 10,000 கோடி ப்ராஜெக்ட போட்டு ஏடிஎம்கே ஒரு 5000 கோடி எடுத்து பாக்கெட்ல போட்டு 5000 கோடிக்கு பண்ணிருக்கலாம்ல மக்களுக்கு. ஏன் பண்ணல? அவங்களுக்கு அறிவு இல்ல, பண்ணணும்னு தோணல, எப்படின்னா செத்து போன்னு விட்டுட்டான். ஆனா டிஎம்கே வந்து ஏதோ பண்ணுது இல்ல, 5600 கோடியில 5000 கோடியும் கூட பாக்கெட்ல போட்டுக்கினாங்கன்னே நீ வச்சுக்கோ, 600 கோடிக்காச்சும் எதுனா வேலை பார்க்கறாங்க, அது வரைக்கும் சந்தோஷம் பண்ணுன்றதுதான் என் கான்செப்ட். அதுதான் நான் சொன்னேன், politics is not choosing the best out of best, is choosing best out of worst.
சரி, ரொம்ப கவலைப்படாத விஜய்.
அவ்வளவுதான்.